ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து இரண்டாம் பதிகத்தின் பத்தாம் பாசுரத்தில் கள்வா எம்மையும் ஏழுலகும் நின் உள்ளே தோற்றிய இறைவா என்று வெள்ளேறன் நான்முகன் இந்திரன் வானவர் புள்ளூர்தி கழல் பணிந்து ஏத்துவரே என்று பாடுகிறார். தேவர்கள் எம்பெருமான் பக்கலிலே வந்து வரம் கொள்ளும் போது நீரும் ஒருமுறை எங்களிடத்திலே வந்து வரம் கேட்பதாகவும் உலகுக்கு காட்டி எங்களை பெருமைப்படுத்த வேணும் என்று வரம் கேட்பார்களாம். எம்பெருமானும் அதற்கு இணங்கி ருக்மிணி பிராட்டிக்கு ஒரு பிள்ளை வேணும் என்று சிவபெருமானிடத்தில் வரம் கேட்பானாம். அப்போது அந்தோ நீரே பராத்பரனாய் இருக்கிற நிலைமையை மறைத்து கொண்டு இப்படி வந்து வரம் கேட்கிறீரே, இது என்ன கள்வமோ என்று ஈடுபட்டு, கள்வா உன் ஈஸ்வரத்துவத்தை மறைத்து கொண்டு எங்களுக்கு தெரியாதபடி வந்து நிற்கின்ற கள்வனே, எங்களையும் எங்களுக்கு இடமான லோகங்களையும் உனது சங்கல்ப மாத்திரத்தாலேயே தோற்றுவித்த சுவாமியே என்று கருட வாகனனான பெருமானை இங்கனம் வணங்கி துதிக்கின்றார்களாம் சிவன், பிரம்மன், இந்திரன் முதலானோர். எவர்களை நீங்கள் தெய்வமாக கருதுகின்றீர்களோ அவர்களும் எம்பெருமானையே பணிந்து துதிக்கின்றார்கள். ஆதலால் அவர்களது இசைவாலும் எம்பெருமானுக்கே பரத்வம் உண்டென்று எளிதில் அறியலாமே என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.